தவெகவில் இன்று நடந்த மாற்றம் கட்சிக்குள் பெரிய விவாதத்தை ஏற்படுத்தியுள்ளது. தமிழகத்தில் 50 ஆண்டு அனுபவம் கொண்ட முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் விஜய் தலைமையிலான தவெகவில் இணைந்திருப்பது அக்கட்சிக்கு பெரும் பலமாகவும் கருதப்படுகிறது. அவருக்கு உடனடியாக சீஃப் கோஆர்டினேட் பதவியும் 4 முக்கிய மாவட்டங்களில் அமைப்பு பொறுப்புகளும் வழங்கப்பட்டுள்ளன. ஆனால் விஜய் வெளியிட்ட அறிக்கையில் செங்கோட்டையன் மேற்கொள்ளும் கட்சி பணிகள் அனைத்தும் விஜயுடனும் பொதுச் செயலாளர் புசி ஆனந்துடனும் ஆலோசித்து மட்டுமே இருக்க வேண்டும் என நிபந்தனை விதிக்கப்பட்டுள்ளது. அனுபவமிக்க செங்கோட்டையனை பொதுச் செயலாளர் கட்டுப்பாட்டிற்கு உட்படுத்தி இருப்பது தவெக தொண்டர்களிடம் கடும் அதிருப்தியை உருவாக்கியுள்ளது. கரூர் பிரச்சார சர்ச்சைக்கு பிறகும் திறமையின்மை குற்றச்சாட்டுகளுக்கு மத்தியிலும் புசி ஆனந்தை காக்கும் விஜயின் நிலைப்பாடு மீண்டும் கண்டனங்களை எழுப்பியுள்ளது. இந்த சூழ்நிலையில் எதிர்க்கட்சிகளும் சமூக வலைதளங்களும் முன்னால் கூறிய விஜய் திமுகவின் B-Team என்ற விமர்சனத்தை மீண்டும் முன்வைத்து வருகின்றன. முக்கிய முடிவுகள் திமுகவிற்கு சாதகமாக செயல்கின்றன. முக்கிய முடிவுகள் திமுகவுக்கு சாதகமாக செல்கின்றன. சுயாதீன முடிவுகள் எடுக்கப்படவில்லை. இப்போது செங்கோட்டையனையே புசி ஆனந்தின் கீழ் வைத்திருப்பது கூட அதே சந்தேகத்தை வலுப்படுத்துகிறது என்ற குற்றச்சாட்டுகள் பரவி வருகின்றன. இதனால் தவெகவில் உருவாகியுள்ள புதிய மாற்றம் வலிமையை விட குழப்பத்தையும் சந்தேகத்தையும் அதிகப்படுத்தியுள்ளது.